கோவை மாநகராட்சி மற்றும் அமைச்சர் SP வேலுமணியின் ஊழல்களை அம்பலப்படுத்திய விவகாரம் திமுக மாவட்ட பொறுப்பாளர் மீது காவல்துறையினர் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு என்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். கோவை மாநகராட்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியின் ஊழல்களை அறிக்கையாக வெளியிட்ட கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் மீது கோவை காவல்துறையினர் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் பல்வேறு ஒப்பந்த பணிகள் தொடர்பாக மாநகராட்சியின் தனி அலுவலரால் நிறைவேற்றப்பட்ட 4000த்திற்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் எதுவும் மாநகராட்சியின் இணையதளத்தில் பதிவேற்றப்படாததின் மர்மம் என்ன என்று கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் அளிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கு பதில்கள் அளிக்கப்படுவதில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியின் உறவினர்கள் பினாமிகளுக்கு கோவை மாநகராட்சி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தங்கள் முறைகேடாக வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் அம்பலப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் நா கார்த்திக்கை பழிவாங்கும் நோக்கில் கோவை குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் ஆலயம் பவுண்டேஷன் இயக்குநர் ரங்கராஜ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் 4 பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.